பிரான்சில் வீட்டு உரிமையாளரை இரண்டு துண்டாக வெட்டி கொலை செய்த குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அறுபத்தெட்டாவது பிராந்தியத்தில் வீடொன்றில் உள்ளாடை மட்டுமே அணிந்திருந்த நிலையில் பலத்த காயங்களுடன் இரண்டாக துண்டிக்கப்பட்ட நிலையில் கிடந்த நபர் ஒருவரின் சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர். நவம்பர் முதலாம் திகதி கண்டுபிடிக்கப்பட்ட உடலில் தீக்காயங்கள், பல வெட்டுக்காயங்கள் மற்றும் மண்டையோட்டு காயங்கள் காணப்பட்டுள்ளன. கொலை குற்றச்சாட்டின் பேரில் அதிகாரிகள் விசாரணை ஆரம்பித்த நிலையில் இந்த வழக்கு அண்டை நாடான சுவிட்சர்லாந்தில் நடந்த ஒரு சம்பவத்துடன் இணைக்கப்பட்டது. அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி ஜான்குவார் நகரை சேர்ந்து எழுபத்தைந்து வயதுடைய சுவிஸ் நபர் காணாமல் போனதாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இரண்டு நாட்களுக்கு பிறகு அந்த நபரின் பிரான்ஸ் வீடு தீ வைக்கப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. முப்பத்தி ஒன்பது வயதான பிரெஞ்சு பெண்ணுக்கு அந்த வீடு வாடகைக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் காணாமல் போன சம்பவத்தில் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் சுவிட்சர்லாந்தின் எல்லையில் வைத்து வாடகைக்கு தங்கியிருந்த பிரெஞ்சு பெண் நவம்பர் இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். குறித்த பெண்ணை அடுக்குமாடி குடியிருப்புக்கு தீ வைத்ததாகவும் வீட்டு உரிமையாளரை காணாமல் ஆக்கியதில் ஈடுபட்டதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். பாதிக்கப்பட்டவரின் உடலில் கத்திக்குத்து காயங்கள் ஏற்பட்டு இரத்தப்போக்கின் விளைவாகவே மரணம் நிகழ்ந்ததாக பிரேத பரிசோதனை அறிக்கை உறுதிப்படுத்துகிறது. தற்போது பிரான்சில் கண்டெடுக்கப்பட்ட உடல் சுவிட்சர்லாந்தில் காணாமல் போன எழுபத்து ஐந்து வயதுடைய நபருடையதா என்பதனை உறுதிப்படுத்த டிஎன்ஏ சோதனை நடைபெற்று வருகின்றன. சுவிஸில் நீதித்துறை அதிகாரிகளுடன் இணைந்து இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.